அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், எங்களுக்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மன்னிப்பை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீரத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குழந்தை செல்வத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நபி யூசுப் அலைஹி வஸ்ஸலாம் அவர்களின் அழகையும் நற்குணத்தையும் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செல்வத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொறுமை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறிவை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் அவர்களின் தக்வா என்னும் இறையச்சத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களின் ஓதி கொடுத்தவர்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய பெண்கள் ஆண்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். உலகத்தில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் முன்பின் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கண்களால் செய்த ஹராமான பார்வையான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் காதுகளால் கேட்ட தீய பேச்சுகளின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் நாவினால் பேசிய பொய், புறம், கோல் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் மனதினால் நினைத்த பொறாமை, பொறுமை போன்ற பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் உடம்பின் ஒவ்வொரு உறுப்புகளால் செய்த பல வகையான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் உடம்பில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகள் நன்மைகள் செய்வதற்கு கிருபை செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த நேரமும் லா இலாஹா இல்லல்லாஹ் கலிமாவை திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். தினமும் ஐவேளை தொழுகைகளை தவறாமல் ஜமாத்துடன் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதவும் ரமலான் மாதத்தில் எல்லா நோன்பையும் வைக்கின்ற பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜக்காத்தையும் வாரி வழங்குகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். எங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது புனித ஹஜ் செய்கின்ற பாக்கியத்தையும் உம்ரா செய்கின்ற பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் இதயங்களில் பாவ இருளை நீக்கி தக்வா என்னும் ஒளியை கொண்டு பிரகாசமாக்கி வை யா அல்லாஹ்.
எங்கள் உடம்பில் உயிர் இருக்கும் வரை ஈமானோடு வாழ செய்து ஈமானோடு மௌத்தாக்கு யா அல்லாஹ். நாங்கள் ஹராமான செயலை செய்யாமலும் ஹராமானதை நினைக்காமலும் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். எங்களை திருக்குர்ஆன் வழியில் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் வாழ செய் யா அல்லாஹ். எங்களை ஷைத்தானுடைய வலையில் வீழ்ந்து வாழ்நாள் எல்லாம் பாவமான வழியில் வாழ செய்து விடாதே யா அல்லாஹ். எங்களை இவ்வுலகிலும் மறு உலகிலும் கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட வயதையும் நோயற்ற வாழ்வையும் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு மனசஞ்சலத்தை நீக்கி மன நிம்மதியான வாழ்க்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு கஷ்டம், கவலை, துன்பம், கடன் ஆகிய எல்லா பலா முசீபத்திலிருந்து நீக்கிவிடு யா அல்லாஹ். எத்தனையோ மக்கள் ஏழ்மையில் வாடுகிறார்கள், அவர்களுக்கு வளமான வாழ்க்கை கொடு யா அல்லாஹ். எத்தனையோ ஏழை குமாரர்கள் வரதட்சணை கொடுமையால் திருமணம் ஆகாமல், எத்தனையோ விதவைகள் வாழ வழி தெரியாமல் கவலையாக துடிக்கிறார்கள், அவர்களை அழகான வாழ்க்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். எல்லாருடைய கணவர்மார்களின் வியாபாரத்தில் நிறைய லாபத்தை கொடு யா அல்லாஹ். எல்லோரையும் பிரிந்து வெளிநாட்டும் வாழும் அவர்கள் கஷ்டங்களை நீக்கி பொருள் செல்வத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் வாங்கிய கடனை கொடுக்க முடியாமலும் தவிக்கிறோம், கடனை கொடுத்துவிட கிருபை செய் யா அல்லாஹ். நாங்கள் வாங்கிய கடனை கொடுக்க முடியாமல் தவிக்கிறோம், கடனை கொடுத்துவிட கிருபை செய் யா அல்லாஹ். எங்களுக்கு வறுமை தந்து சோதித்து விடாதே யா அல்லாஹ். உன்னை தவிர அடுத்தவரின் கையேந்துகிற இழிவான நிலைமையை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு சக்கராத் நேரத்திலும் லா இலாஹா இல்லல்லா கலிமாவை நாவில் பொழிய செய் கிருபை செய் யா அல்லாஹ். எங்களை படுக்கையில் போட்டு கஷ்டமான மௌத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு முத்தகீர்கள், சாலிகாக்கள், ஷாஹிதாக்கள் போன்ற நல்லடியார்களின் நல்ல மௌத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய கபர்களை நெருப்பால் நிரப்பி வேதனை செய்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் கபரிலுள்ள பாம்பு பூச்சிகளை கொடுமையான வேதனை விட்டு காப்பாற்று யா அல்லாஹ். எங்களுடைய கபர்களை சுவர்க்க பூங்காவைப் போல் மனம் வீச செய் யா அல்லாஹ். முன்கர் நக்கீர் மலக்குகள் கேட்கும் கடுமையான கேள்விகளுக்கு கலங்காமல் பதில் கூறும் பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். முடியை விட மெல்லியதான சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவது போல் கடந்து செல்ல வை யா அல்லாஹ். நாங்கள் வட்டிக்கு வாங்கி சாப்பிடாமலும் வட்டி கொடுக்காமலும் வாழ்வதற்கு கிருபை செய் யா அல்லாஹ். ஃபிர்தௌஸ் என்னும் உயர்வான சுவனம் செல்கின்ற சுவர்க்கவாசிகளாக ஆக்கி எங்களை கிருபை செய் யா அல்லாஹ்.
நாங்கள் மறுமையில் நன்மைகளின் ஏடுகளை வலது கையில் பெறுகின்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து வை யா அல்லாஹ். உலகில் செய்த பாவங்களை சுமந்து ஜஹன்னம் என்னும் கொடிய நரகத்தில் நுழைகின்ற பாவிகள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடாதே யா அல்லாஹ். உலகில் செய்த நன்மைகளை சுமந்து ஃபிரதோஸ் என்னும் உயர்வான சுவனம் செல்கின்ற சுவர்க்கவாசிகளாக எங்களை கிருபை செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமான் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிதாயத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிக்மத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ரஹமத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு பர்க்கத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நீ கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். எங்களுக்கு நீ தடுத்ததை எவராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். ஆகவே உன்னையே நம்பி உன்னிடம் கேட்கின்றோம் யா அல்லாஹ். அழுது கேட்கின்றோம் யா அல்லாஹ். எங்கள் துவாவை கபூல் செய் யா அல்லாஹ். நாங்கள் கேட்ட எல்லா துவாக்களும் நபிமார்கள், அன்பியார்கள், ஷஹீதாக்கள், சாலிஹான்கள், முத்தகீர்கள் பொருட்டாலும் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் கேட்கின்றோம். ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.